எனக்கென ஏற்கனவே பிறந்தவளிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள்.
ஏட்டி சின்ன பொண்ணு, பிரியாணி வாட சும்மா மூக்க தொலைக்குதுடி.
ஆமா நாலுமுடி, நம்ம விஜயாக்கா வீட்டில் தான், வா போலாம்.
வாட்டி வாட்டி போய் ஒரு கட்டு கட்டிட்டு வருவோம். ஐயோ அம்மா,
பேசாம வாயை மூடிட்டு போறியா என்ன?
இவளாம் பிரியாணியே திங்க மாட்டா பாரு, என்ன சொல்ல வந்துட்டான்.
விஜயாக்கா, என்னக்கா பிரியாணி வாட ஆளை தூக்குது?
ஆமாட்டி, இந்த ஐஸுக்குள்ள ஓயாம கேட்டுக்கிட்டே இருந்தா, அதாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எக்கோ அப்படியே எனக்கும் ஒரு தட்டு. சரிட்டி சரிட்டி. எம்மா என்ன டீ, சாப்பாடு ரெடியாச்சு, சோத்தை போட்டு தரேன் சாப்பிடு. ம் நம்மளும் இங்கேயே உட்காருவோம்.
அட நாலு முடி, விட்டா சோத்து சட்டியை தூக்கிட்டு ஓடிடுவா போலயே.
<laughs>
அப்புறம் ஐஸு, காலேஜ்லாம் எப்படி போகுது?
ம் நல்லா போகுது.
என்ன நாலு முடி? கோழி வந்ததா முதலில் முட்டை வந்ததா சொல்லு கொக்கர கொக்கோ கொக்கர கொக்கோ.
<laughs> இந்த எலும்ப கடிக்கவே முடியலக்கா.
என்ன கம்பி எடுத்துட்டு வரட்டுமா நாலு முடி?
<laughs> ஏண்டி சின்ன பொண்ணு?
அது ஒன்றும் இல்லைக்கா, வயசாயிட்டுல அதே.
ஏட்டி சின்ன பொண்ணு,
பார்த்து கொஞ்சமாவே சாப்பிடு நாலு முடி, ஓசியில கிடைக்குதுன்னு தின்னுட்டு வெயிட் போட்டுறாத.
பாருங்கக்கா இவளா எப்படி பேசுறான்னு. ஏட்டி சின்ன பொண்ணு பேசாம இருட்டி.
அக்கா உண்மையை தானே சொன்னேன், ஆள் வேற குள்ளம், அப்புறம் ரோட்ல நடக்க முடியாது, உருண்டு ஓடணும் பாருங்க, அதேன் சொன்னேன். என்ன நாலு முடி, சரிதானே?
ம் இவளுக்கு ஒன்றுமே தெரியாது பாரு, என்ன சொல்ல வந்துட்டா. வேமா சாப்பிடுங்கடி, சேத்த காத்தோட்டமாக வெளியே மரத்தடியில் உட்காரலாம்.
ம் என்னக்கா இது, நேரமே போக மாட்டேங்குது.
ஆமா அத்தை, எனக்கும் போர் அடிக்குது. ஏட்டி சின்ன பொண்ணு, நீ தான் நல்லா பாடுவியே, ஒரு பாட்டு ஒன்று எடுத்து விடு.
ம் குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி, குக்கு குக்கு பொந்துல யாரு மீன் கொத்தி, குக்கு குக்கு தண்ணியில் ஓடும் தவளைக்கு, குக்கு குக்கு நம்ம நாலு முடி மேல கம்பளி பூச்சி.
<laughs> இவ என்னடி தாத்தா தாத்தான்னு பாடிக்கிட்டு இருக்கா?
ஒட்டர ஒட்டர சந்தனமே முல்லை மலர்கொடி முத்தாரமே, எங்கூரு எங்கூரு குத்தாலமே, சுருக்கு பையம்மா இவ தூக்கிட்டு ஓடிடுவாமா, பார்த்துதான் பார்த்துதான் வச்சுக்கோமா.
<laughs> பாருங்கக்கா இவள திமிரு பிடிச்சவ.
குக்கு குக்கு.
ஏ போதும் டி, குக்கு கொக்குன்னுகிட்டு இருக்காளுக. <laughs> எம்மா நான் பாடுறேன், நீ கேளுமா. என் மவ சூப்பரா பாடுவாளே, நீ பாடுடி. எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, எனக்காக யோசிக்க உயிரா இருக்கு.
எக்கா என்னக்கா பாட்டு இது? நான் இன்னைக்கு தானே கேள்விப்படுறேன். மரத்தை சுத்தி டூயட் பாடி லவ் பண்ண எனக்கும் தான் ஆசை இருக்கு. எங்க அம்மாவை பார்த்தாதான் பயமா இருக்கு. மானம் ரோசம்லாம் டீலில் விட்டாச்சுடா, என் முகம் கூட வாடி போயாச்சுடா. இவளை வெளியே சொன்னா விளக்கமாறு பிஞ்சுருண்டா, என் மனசெல்லாம் இங்கே கணக்கில்லடா.
<laughs> என்னக்கா இது?
இவளை என்னடி பாட்டு? லவ் பண்ண ஆசையா இருக்கா? எம்மா பாட்டு தானம்மா பாடுனே. என்னடி பாட்டு உன்ன?
எக்கா அவ பாட்டு தானே பாடுனா, விடுங்க. <laughs> சிரிப்பு தாங்க முடியல.
என்னால என் சிரிப்பு அடக்க முடியலடி சின்ன பொண்ணு. இவளை இந்த வரேன். எம்மா பாட்டு தானம்மா பாடுனே. எம்மா அடிக்காதம்மா, வலிக்குதுமா.
ஏக்கா விடுங்க, அவ பாட்டு தானே பாடுனா.
என்னடி பாட்டு இது? ம் இப்படியே நம்ம ஓடிருவோம், இல்ல அடிச்சு பின்னிருவா அம்மா.